ரிலையன்ஸ் குழுமத்தினுடைய தலைவரும் இந்திய பணக்காரர்களை டாப் 5 லிஸ்ட்ல இருக்கும் முகேஷ் அம்பானி குடும்பத்தினர் பருகும் அரிய வகை மாட்டினுடைய பசும்பால் குறித்த தகவல் ஒன்றுதான் சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தினமும் எடுத்துக்கொள்ளும் திரவ உணவுகளில் ஒன்றுதான் பால். பொதுவாக பலரும் காலையில் எழுந்ததுடன் முதலில் அருந்துவது பாலை கொண்டு தயாரிக்கப்படும் காபி, டீ போன்ற புத்துணர்ச்சி பானங்களை தான். பாலை கொண்டு தயாரிக்கப்படும் தயிர், வெண்ணெய், நெய் போன்ற பொருட்களை உணவில் சேர்த்துக் கொள்வது மனிதர்களுடைய தசை, எலும்பு, பற்கள், தோல் போன்றவற்றுக்கு மிகவும் நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. இதில் கண் பார்வை பிரச்சனைகளும் தவிர்க்கப்படும். காரணம், பாலில் கால்சியம், விட்டமின், புரதம் போன்ற பல ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளது. அது மட்டுமல்லாது தினமும் சாதாரண மனிதர்கள் அருந்தும் பசும்பாலை விட அம்பானியினுடைய குடும்பத்தினர் அருந்தும் பசும்பால் மிகவும் ஸ்பெஷல் என்கிற தகவல் தான் பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அதாவது ஹோல்ஸ்டீன் ஃப்ரீசியன் பிரீட் எனப்படும் அரிய வகை மாட்டினுடைய பாலை தான் அம்பானி குடும்பத்தினர் அருந்துகிறார்களாம். நெதர்லாண்டை பூர்வீகமாக கொண்ட இந்த வகை மாடுகள் கருப்பு மற்றும் வெள்ளை நிற புள்ளிகளுடன் சிவப்பு மற்றும் வெள்ளை நிற புள்ளிகளுடன் காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாது இது மிகவும் ஆரோக்கியமான மாடுகளாக பார்க்கப்படுகிறது. இவ்வகை மாடுகள் ஒரு நாளைக்கு 25 லிட்டர் வரை பால் கறக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. மேலும் முகேஷ் அம்பானி குடும்பத்திற்காக பூனேவில் இருந்து பிரத்யேகமாக இந்த அரிய வகை மாட்டினுடைய பால் வரவழைக்கப்படுகிறதாம். பூனேவில் உள்ள பண்ணையில் இவ்வகை பசுமாடுகள் சுமார் 3000த்திற்கும் மேல் வளர்க்கப்பட்டு வருவதாகவும் 35 ஏக்கர் பரப்பளவில் இந்த மாடுகள் மிகவும் தூய்மையாக வளர்க்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றன. அதேபோல இந்த மாடுகள் குடிக்க சுத்திகரிக்கப்பட்ட RO தண்ணீர் தான் கொடுக்கப்படுகிறதாம். அது மட்டுமல்லாது அம்பானி குடும்பத்திற்கு மட்டுமின்றி மும்பையில் உள்ள பல பாலிவுட் பிரபலங்கள் இவ்வகை மாட்டினுடைய பசும்பாலை தான் விரும்பி குடிக்கிறார்களாம். சாதாரண பசுமாடுகளில் இருந்து கிடைக்கும் பால் ஒரு லிட்டர் 45 முதல் 50 ரூபாய் வரை சந்தையில் விற்கப்படும் நிலையில் இந்த மாடுகளுடைய பால் ஒரு லிட்டர் 152 ரூபாய் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.